வளர்ச்சி வரும். வளமான மாநிலத்தை உருவாக்கணும், வளமான பாரதத்தை உருவாக்கணும்னா நம்ம தாமரைக்கு ஓட்டளிக்க வேண்டும் கேட்டுட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அன்பார்ந்த அன்பார்ந்த நமது நீலகிரி பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தென் திருப்பதி நாள் ரோடை சேர்ந்த பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் கூட்டணி கட்சி சார்ந்த நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகிற 19ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலில் நாம் எல்லாம் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், மோடிஜி ஐயா அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாம் இன்றைக்கு நம்முடைய கடைசி கட்ட பிரச்சாரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
மோடிஜி ஐயா அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய ஏழைகளின் வளர்ச்சி, விவசாயிகளுடைய வளர்ச்சி, நெசவாளர்களுடைய வளர்ச்சி, அனைத்து தரப்பு மக்களுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த 10 ஆண்டுகள் பிரதமர் செய்த திட்டங்களால் இன்றைக்கு இந்த நாட்டுல 25 கோடி ஏழை மக்கள் நடுத்தர மக்களாக உயர்வு பெற்றிருக்கிறார்கள்னா இது நம்முடைய பிரதமர் அவர்கள் தான். அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டும் திட்டம், இந்த வீட்டுக்கு குடிநீர் திட்டம், 5 கிலோ அரிசி, இலவச கேஸ் இணைப்பு திட்டம், விவசாயிகள் ஒவ்வொரு விவசாயிக்கும் வருடத்திற்கு 6000 ரூபாய் சன்மான நிதி நேரடியாக நம்முடைய வங்கி கணக்கிலே நம்முடைய பிரதமர் செலுத்திக் கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, இந்த நல்ல ஆட்சி மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடர்வது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. நாம் நம்முடைய நீலகிரி பாராளுமன்றமும் அது வெற்றி பெற்று செல்ல வேண்டும். இந்த ஊழல் ராஜாவுக்கு சரியான சவுக்கடி கொடுக்கின்ற இந்த தேர்தலாக இருக்க வேண்டும். இந்த தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் 2ஜி-ஆ மோடிஜியா? 2ஜி-ஆ மோடிஜியா? 2ஜி-ஆ மோடிஜியா? 2ஜி-ஆ மோடிஜியா? மோடிஜிக்கான தேர்தல். இந்த ஸ்டாலின் போய் பிரதமராக போறாரா?
அப்போ உங்களுக்கு
எடப்பாடி பிரதமராக போறாரா?
அதுல போய்க்கோ.
மோடிஜி தான் மூன்றாவது முறையாக 400 தொகுதிகளில் ஜெயிச்சு பிரதமராக போறார்.
இதுக்கு அதனாலதான் சொன்னேன், இந்த ஜென்ஸுமே
நம்முடைய பிரதமர்.
அந்த வேன்ல போறங்க, அவர் அந்த வேன்ல போயிருவாரு, இந்த வேன்ல இந்த பிளான் பண்ண.
இப்ப நம்ம நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சி சேர்ந்தவர் இருக்க வேண்டுமா, அல்லது அங்க போய் பாராளுமன்றத்தில் மன சாப்பிடுறதுக்கு ஆளுங்கட்சி உறுப்பினர் வேண்டுமா, எதிர்கட்சி உறுப்பினர் வேண்டுமா? ஆளுங்கட்சி உறுப்பினர் பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு செல்ல வேண்டும். நாம் அனைவரும் இணைந்து இன்று இருப்பது நம்ம இருக்கிற ஒரே நாள். இப்போ அன்னூர் அவிநாசிக்காரங்களுக்கு முடிந்துவிட்டது. அவர்கள் போய் வீடு வீடாக வீடு வீடாக வாக்காளர்களை சந்தித்து நம்முடைய பிரதமர் அவர்களுடைய 10 ஆண்டு திட்டங்களை மக்களிடத்தில் நாம் எடுத்து சென்றிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை அவர்களிடத்தில் நாம் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், மோடிஜி ஐயா சின்னம், தாமரை.
ஜென்ஸ் எப்படி அவனையுமே அதுல மாத்த அவனையுமே இதுல மாத்த சொல்லு.
விஸ்வநாத் பட்டன், விஸ்வநாத் பட்டன், விஸ்வநாத் பட்டன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
அண்ணா, எல்லா வண்டியுமே லெஃப்ட் சைட்லங்க, டூ வீலர் எல்லாம் முன்னால வந்துடும். எல்லாம் மூணு மூணு வண்டியா இந்த போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாம இந்த லெஃப்ட் சைடு அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் வந்து.